எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோடய பேர் வைரம். இன்றைக்கி நம்ம மக்காச்சோள காட்டுக்கு தண்ணி பாய்ச்சிக்கிருக்கேன். காலையில் வெள்ளம் அஞ்சரைக்கே வந்தாச்சு. ஏன்னா வெயில் நல்லா அதிகமாக தண்ணி பாயாது, தண்ணியை குடிச்சிக்கிட்டே இருக்கும். சீக்கிரம் வந்து பாய்ச்சிட்டு திரும்பி ஒம்பது மணிக்கு நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். வழக்கமாக நம்ம குட்டிகள்லாம் புல்லு பிடிங்கிட்டு நம்ம கிளம்ப கொஞ்சம் குட்டிக்கு வயிற்றையெல்லாம் கட்டி விட்டு நம்ம அடுத்து ஆடை பற்றி கிளம்பணும். போய் சாப்பிட்டு குளிச்சுட்டு நம்ம கிளம்பணும். சரி கிளம்புவோம். என்னங்கடா போவோமா என்ன? ஏய் வா கருவாச்சி மாலை, கருவாச்சி மாலை ரெடியாக கிளம்புமா, போவோமா, ரெடியாக இருங்க. நண்டு மகளே, நண்டு மகளே வாங்க போவோம். அந்த தூரத்தில் தண்ணி கிட்ட அங்கே முள் வெட்டுறாங்க. அந்த ஓரத்தில் இருக்க முள்ளெல்லாம் காலி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அந்த பக்கம் நம்ம ஆடு எதுவும் போகாது. கூப்பிடு கூப்பிடு, எல்லாத்தையும் தண்ணி குடிச்சு வாங்கடி, எல்லாம் விட்டுட்டு போகிறாங்க. கூப்பிடு கூப்பிடு, வா போகிறோம்ட்டு வாங்க. இன்றைக்கி நம்ம கொஞ்சம் இந்த அது வரைக்கும் போவோம். அந்த அங்கே வரைக்கும் கொஞ்சம் கோரப்பில் கடிக்க விட்டுவோம் தண்ணி ஓரத்தில். அதுக்கப்புறம் அப்படி உள்ளே போய்க்கிடுவோம். இன்னும் மாட தண்ணி குடிச்சிக்கிறீங்க ரிக்கி பாண்டி, மட்டக்கமட்டி ராமசாமி வாடா, இன்னும் தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்காங்க. யாத்தை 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 யார் இவனை கடைசியில் பார்த்தோம். ஊறி ஓடி நண்டு கூட தெரியும், ரெண்டு நண்டு பிள்ளைகளோடய தெரியும். ஓடு நண்டே அங்கிட்டு பாதை இல்லை, தண்ணி அது வரைக்கும் இருக்குது. இவங்க நடக்க மாட்டாங்க, வாங்கடா. அதுக்கு இப்படி சுற்றியே போயிருக்கலாம். நண்டு இங்கிட்டு கூட்டு போயிட்டா. ஆ தண்ணி இருக்கா, போக முடியாதா? இருங்க நான் போகிறேன், நீங்கள் பொறுமையாக நீச்சல் அடித்து வாங்க. ரொம்ப ஆழமாக இருக்கான்னு தெரியலையே, நல்ல பாதையை பார்த்து பார்க்கணும். இந்த அந்த கொக்கு நிற்கிற இடத்துக்கு போனேன், இதுதான் கரெக்டான பாதை. இதான் எனக்கு தெரிஞ்ச ஆழம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இதுதான் கரெக்டானது. வா ஓடியா வா, வாடா நான் போகிறேன்டா, என்னைய பார்த்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஓடியா வா, ஒன்றும் ஆழம் இல்லை, சும்மா கொஞ்சமாக தான் இருக்குது. ஓடியா ஓடியா வா வா வா. கோணேசே கோணேசே அத்து உங்கள் பழுது பாரு, ஆழம்லாம் இல்லடி, ஏலே கெண்ட காலுக்கிட்ட தண்ணி தான் அவ்வளோ இருக்குது. பசங்க நான் இறங்குனா எங்கே இறங்குறேன் இப்போ? ஓடியா வா வா வா. கைப்பால் அடிக்கிற இதெல்லாம் நமக்கு தேவையானாது. நல்லா தண்ணி தண்ணிக்குள்ளே அணைய விட்டுட்டாங்கடா. கைப்பால் ஓடியா ஓடியா வா வா. அங்கிட்டலாம் தண்ணி டேய், அங்கிட்டு ரொம்ப வாழாம். இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா, அது ஆழம், இங்கிட்டு வா, இந்தா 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 இங்கிட்டு வா, இந்தா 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 இந்தா. ஓடியா சுற்றி வா. ஏ அது ஆழம்டா, அது ஆழம்டா சொன்னா கேட்க மாட்டாங்க. ஓடியா அப்படி ஓடியா தம்பி குதி, மொழிச்சு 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 குடி, அவ்வளோதான். ஓடியா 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 ஒன்றும் இல்லை. ஆ சரி சரி ஓடியா வா வா வா. விழுந்தான தண்ணிக்குள்ள விழுந்து விழுந்து. ஓடியா ஓடியா இங்கிட்டு வா இங்கிட்டு வா. அவங்கெல்லாம் நேரம் எங்கேயோ போயிருப்பாங்க, எங்கே போயிருப்பாங்க தெரில. உள்ளே வந்ததுமே நம்ம பசங்க ஓட்டமாக ஓடி போயிட்டாங்க. எங்கிட்டு போயிட்டாங்கன்னே தெரில. எனக்கு தெரிஞ்ச அந்த நாட்டுக்கருவுக்குள்ளே தான் போயிருப்பாங்க, வேற எங்கே போப்பாங்க. எங்கடா இருக்கீங்க? இங்கிட்டு இருக்கீங்களா எல்லாரும்? பாதி பேர் இருக்காங்க, பாதி பேர் காணாமே. ஆ வா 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 ஓடி ஓடியா கரை வச்சு போலே. என்கிட்ட விட்டுட்டா போவா படி பாய் பாய் இல்லை. உன்னை நம்பி வந்து தண்ணிக்குள்ளே வர இறக்க தெரிஞ்சான்றே. ஆ இந்த இருக்கேன் இந்த இருக்கேன் இந்த இருக்கேன் இந்த இருக்கேன் பாரு. இந்த இங்கிட்டு வாடி இங்கிட்டு வாடி. ஆத்தே கண்ணை சாச்சு ஒரே கத்தா கற்றுக்குத்துறா. என்ன மிஸ்டர் பயம் இல்லை என்ன தண்ணி பதமாக போட்டுருச்சு. இந்தா கத்தி கத்தி தொண்டை வச்சிருக்கோம். இந்தா போன்விட்டா சாப்பிடு, போன்விட்டா ஹார்லிக்ஸ் எல்லாமே இருக்கும். இந்தா நீ தின்றி, இங்கே பாரு கீழே ஒரே தலையாக வச்சுக்கிருக்கா. ஆ தின்றி, கடுக்கு முடுக்கு கடுக்கு முடுக்கு தின்பியா?
ஹார்லிக்ஸு போன்விட்டா கீழே ஓடாதா, எடுத்துன்னு அதை தின்னு, அதான் ருசியை தீக்கிரம் தின்னு. வந்துட்டாங்க வந்துட்டாங்க பசங்க வந்துட்டாங்க. என்ன வெட்டு மிஸ்டர் வெட்டு. அப்படியே ஸ்கைஃபாலே ஓடியா ஓடியா பா பா பா. எல்லோரும் இந்த நாட்டுக்கருவில் மரத்துக்காக ஓடுறாங்க. இந்தா இந்த மாதிரி நண்பா, இந்த மாதிரி பெரிய பெரிய மரமாக இருந்துச்சுங்க. ஒரு ஏழு மரம் இந்த நெட்டில் அதெல்லாம் வேரோட பிடிங்கி இந்தா போட்டு அந்த இலையை போல் யாருமே ஆடு மாடு திங்கக்கூடாதுன்ட்டு போட்டு அமுக்கி யாருக்குமே தெரியாத மாதிரி பண்ணி வச்சுட்டாங்க. முள் வெட்டுற சாக்கில் சீமக்கருவில் வெட்டுறவனா தான் நாட்டுக்கருவில் வெட்டி தள்ளுறாங்க. போன வருஷம் ஒரு பதினோரு மரம், பதினோரு மரத்தில் ஒரு பெரிய மரம் இருந்துச்சுங்க. இந்தா அவனோட ஊர்னி எப்பயும் காட்டுவில்லை, ஊர்னி பெரிய மரத்தில் அதையும் வெட்டி தள்ளிட்டாங்க. இதெல்லாம் யாரும் கேட்குறது இல்லைங்க. யார் கேட்டாலும் அப்படியே ஒரே இதை வாயை அடைச்சிடுறது, ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஒடியா வா வா வா. ஏழு மரம் அரிசி அடிச்சிட்டாங்க. நீ காலையில் வந்து இப்போ வந்தால் பார்க்குறேன், ஏழு மரத்தை அடிச்சாங்க. ஒடியா வா ஓடியா வாங்க போவோம் அங்கிட்டு ஓடியா நம்ம போவோம். யார் இதெல்லாம் யார் தடுக்க போகிறா? அங்கிட்டோ வந்து அங்கிட்ட ஒரு பெரிய மரம் தான் அங்கே இருக்கிற அந்த மரத்தை வெட்டு வச்சுருக்காங்க. இல்லாட்டினா அதையும் போட்டு தள்ளுறாங்க. அது ஒரு சின்ன ஒரு பதினெட்டு இருபது வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும் இந்த மரம். சின்ன மரம் நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு, தண்ணி பக்கத்துலேயே இருக்கனால. எல்லாம் சின்ன மரம், இல்லாட்டி இதையும் போட்டு தள்ளியிருப்பாங்க. என்கிட்ட தப்பிச்சிருச்சு, சொல்ல முடியாது. எதிர்காலத்தில் இதையும் போட்டு தள்ளிடுவாங்க. இன்னும் ஒரு பெரிய மரம் இருக்குன்னு கம்மியாக தாங்க இருக்குது. ஒரு கம்மியாக எனக்கு பத்து இருந்துச்சு, கிட்டத்தட்ட நூறு மரம் மேலே பெரிய மரம் இருந்துச்சுங்க. பெரிய மரம் மட்டும், அதாவது நான் நாற்பது ஐம்பது வருஷம் இருந்துச்சு, அதெல்லாம் காலி ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் ஏழு வருஷம் ஆடு மேய்க்கிறேன், ஏழு வருஷத்துலேயும் எல்லாத்தையும் பிடிக்கிட்டாங்க. இங்கே தாங்க ஒரு மரம் இருந்துச்சு, இருந்துச்சு இந்த இடத்துல எனக்கு விவரம் தெரிஞ்சுதா, இந்த முள்ளுக்கு பின்னாடி அப்படியே அது சரியான எப்படி சொல்ல ஒரு அரை ஏக்கர்கிட்ட காற்று இருந்துச்சுங்க. தண்டு கிண்டுலாம் வேரோட பிடுங்கி அப்படியே இல்லாமல் அப்படியே பொத்தி யாருக்குமே தெரியாமல் அப்படியே வெட்டி தள்ளிட்டாங்க. எல்லாம் ரூல்ஸ்க்கு எதிராக தான் எல்லாம் இருப்பாங்க, யாரையும் கண்டுக்கிற முடியாதுங்க. அடிச்சுலே ரெட்டை சுழி இனிமேல் நெத்து இல்லாமல் போக போதிரி. அந்த பக்கம் நம்ம கிழக்க போக முடியாது, கிழக்க இருக்கிற மரம்லாம் காலியாயிருச்சு. இன்னும் இருக்கிறது ரெண்டு மூணு மரம் இருக்குங்க, பெரிய மரம் நெத்து காய்க்கிறது. இதுதான் நம்ம அடுத்த வருஷம் சீசன் கரெக்டாக இருக்கும். வாங்க நம்ம இன்றைக்கி நேற்று மாதிரி வயக்காடுக்கு ஒரு முட்டு முட்டிட்டு நல்லா கோரப்பழம் திங்க விட்டு வருவோம். இது மாதிரியா பண்ணி இருக்கான்னு தெரிலங்க. அந்த பக்கம் தெரிஞ்சு பண்ணி இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம ஆடுகள் இருக்கனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது எதுக்குல அது மட்டும் சும்மா தெரியுது. நேற்று உட்காந்துருக்கேன், அது மட்டும் என் பின்னாடியே அங்கிட்ட அங்கிட்டு போச்சு, ஒன்றும் தெரியல. நைட் நேரம் வந்தால் தான் மாட்டிக்கிடுவோம். இது எதுத்தா ஒன்று ஒன்று வரட்டும், எதுக்காதனால அது பாட்டு தனியாக அது பாட்டுக்கு ஓடுது. அங்கிட்டு கடை மாடு மேய்துனால அங்கிட்டு அது பாட்டு சத்தத்தை கட்ட ஓடி போயிடுது. சுற்றி முற்றி ஆளாக இருக்கனால பண்ணி வந்து இந்த மாதிரி முள்ளுக்குள்ளே இங்கிட்ட ஊர்னி இருக்கான், தனியாக குடிக்க அங்கிட்டே தெரியுது. கிடமா இருந்துச்சுன்னா ஒரு ஒரு மாடு முட்டுங்க, ஒரு ஒரு மாடு பாய்ந்து பார்த்து வாய்ந்து ஓடியாக போவோங்க. வயக்காடு வரைக்கும் போயிட்டு அப்படியே திரும்புவோம். வெயில் நல்லா அடிக்குது. இங்கே வாருங்க, நம்ம ஸ்கைபால் தாங்க. அவள் பிள்ளையும் பேரன் பேத்தி எல்லாத்தையும் சேர்த்து அடைச்சி வரா. ஸ்கைபாலோட மகன் ரெண்டு மகன் இருக்குது, மீதியெல்லாம் நண்டு பே நண்டு பிள்ளைங்க ரெண்டு, நம்ம கருவாச்சி பிள்ளை எல்லாத்தையும் ஊர்த்தி தான் சேர்த்து சேர்த்து அணைச்சிக்கிட்டே வர்றா. இதெல்லாம் விட்டுட்டு ஓடி போய் நண்டு ஒரு பக்கம் ஓடி போயிட்டா தான் கண்டு ஓடி போயிட்டா. பிள்ளையெல்லாம் கண்டுக்கிறது இல்லை, ஒருத்தி தான் எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து என்கிட்ட முட்டாமல் அணைச்சிக்கிட்டாங்க. பரவாயில்ல, பேத்தி தான் பேத்தி நினச்சிக்கிட்டா. இல்லாட்டினா பைபிளில் வேறு எதுனா ஏதோ தெனாவட்டு பிள்ளைனா அடித்து முட்டி தள்ளி விட்டுருவாளுங்க. பேத்தி பாரு பின்னாடியே போகுது ஒரு அதாவது கூட்டத்துக்கு கரெக்டாக தப்பாக இருக்கா. அதில் ஸ்கைபால் பரவாயில்ல, கட்டிக்காருங்க, பாசமாக வளர்ப்பான். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஆறு மாதம் வளர்ந்த பின்னாடி ஏற்று முட்டை அரைச்சிருவான். அது வரைக்கும் பாசமாக வச்சுருப்பான். விட்டு நல்ல நிழல் இருக்குங்க பாருங்க, உள்ள குளு குளுன்னு இருக்குது. இந்த மரத்தில் பையன் நிற்க மாட்டாங்க. காரணம் அவங்க டெய்லி எந்த மரத்தில் நிற்பாங்களோ அதில் நிற்பேன். இந்த மரத்தில் இவ்வளோ குளு குளுன்னு கேட்டால் மாதிரி இருட்டாக இருக்கா, டார்க்காக இருக்கா.
மொதல் ஒரு காலத்தில் பண்ணி இங்கிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த இடத்துல ஈரம் இல்லாதனால அங்கிட்டு போயிடுச்சு. ஆனால் நல்ல பிளேஸுங்க. நம்ம ஆடு மாடு ரெஸ்ட் எடுக்க வைக்கலாம். ஒரு அரை மணி நேரம் நிற்பாங்க, அது அவ்வளோ நிற்க மாட்டாங்க. மற்ற மரத்தை எப்பயும் போய் படுக்கிற மரத்தில் அங்கே ஓடி போவாங்க. முன்னாடி வைக்க ஒரு வயக்காட்டில் நல்லா மேப்பம்ல, அந்த பக்கம் மறு திருப்பி மறுபடியும் தொலி அடிச்சிட்டாங்க. கோடைக்கு நெல் நடுறாங்க. இதோட மூணாம் பட்டம் நடுறாங்க அவங்க. ஒரு ஆடையிலே ரெண்டு நடம் நட்டாங்க. அடமலைக்கு கோடை மலைக்கு ரெண்டு இது கரெக்டாக பங்குனி சித்திரை மழை பெய்யறதுக்கு கரெக்டாக தண்ணி இருக்குது. இந்த கிணறுல தொலி அடிச்சிட்டாங்க. இது வரைக்கும் நடுறாங்க. இது வந்து வேறு ஆளுது. நம்ம அந்த ஓரத்தில் தண்ணி விட்டு கொஞ்ச நேரம் குளு குளுன்னு தண்ணி இருக்க. ஓடியாம்பா பா பா தண்ணியை குடிக்க விட்டுருவோம் அந்த ஓரத்தில். ஓடியா ஓடியா பா பா. ஒரு எவ்வளோ பெரிய நாரங்க, நாரையாக கொக்கந்தத்தில் எவ்வளோ பெருசாக இருக்குது, பெரியதாக இருக்குது. இந்த இருக்க ஒரு தண்ணி. ஓடியா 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 ஓடியா. இந்த அது நான் திருப்பி தண்ணி வர வர ஆளு கோரப்பு நல்லா முளைக்க போகுது. ஓடியா ஓடியா கூப்பிடு, எல்லாத்தையும் கூப்பிடு கூப்பிடுறி. வா வா ஓடியா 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 ஓடியா. தண்ணியாக குடி, தண்ணியாக குடிச்சிட்டு அப்புறமே இங்கே நீங்கள் எங்கடா போனீங்க என்ன வரைக்கும்? ஓடியா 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 ஓடு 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 தண்ணியாக குடி. ஓடு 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 தண்ணி தண்ணி தண்ணிடா ஓடுறா. ஓடு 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 ஓடியா. ஆ வா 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 வாங்க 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 ஓடி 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 ஓடு ஓடு புடி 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 தண்ணி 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 தான் உசுரை கொடுத்து ஓடுவீங்களா? ஓடுடா ஓடு ஓடு. அந்த இருக்கா அந்த இருக்கு. ஆ போய் குடிங்க, கரெக்டாக பார்த்து குடிங்க. நல்லா குளு குளுன்னு தண்ணி. வா வயக்காட்டு தண்ணி போய் அடிச்சு குடிச்சிக்க. ஆ போடி கருவச்சி மகளே, சரக்கடி தண்ணி இருக்குடி, போடி குடி. இல்லை போட்டியா எப்படியாவது கடிச்சிரு. அடிச்சு முடிச்சு சீமனத்து இனிக்கும். நாட்டுக்கருவத்தை சத்துண்டா இது இனிக்கும். தின்னு, சக்கரை சத்து வரா, சும்மா தின்னு. தின்றுறியேன் அடிச்சு முடிச்சு தின்னு. கீழே ஓட்டக்கூடாது, கீழே ஓட்டக்கூடாது. ஆ தின்னுமா, எப்படியாவது மண்டே மண்டே அடிச்சு கீழே ஒரு அடி அடி பாவி. இந்தா இதை ட்ரை பண்ணு. ஆ கடிக்கிற வாங்குற தின்ன மாட்டேறியாப்பா இன்னா நீ தின்னு. அங்கிட்டலாம் இருக்கிற முள்ளெல்லாம் வெட்டிட்டாங்க. வரும் ஒன்றும் இல்லை, தீ பிடிக்குது. ஸ்கைபாலே எங்கிட்டு வா. இப்போதைக்கு இந்தா கை கட்டுற ரெண்டு மூணு கொடியை தின்னுங்க. பார்ப்போம் சாயந்தரம் அந்த பக்கம் நம்ம ஓடைக்கு அங்கிட்டு போவோம். அதான் பச்சை. இப்போதைக்கு இந்த எட்டரை வளையும் தான் ஒன்றுன்னா எக்கு போட்டு எக்கு போட்டு தின்றாங்க. இந்த அங்கிட்டலாம் இருக்குது, எக்கு போட்டே தின்றாதான் ரைட்டு. இங்கிட்டலாம் எல்லாம் புல்லெல்லாம் காஞ்சி வச்சுங்க. கிழக்க நம்ம அங்கிட்டு முள் விட்டுறாங்க, இங்கிட்டு விட்ட இன்னும் கொஞ்ச நாள் இதையும் வெட்டி ஆரம்பிச்சிருவாங்க. உய் தென்னாவட்டு பிள்ளைகளா எங்கே ஏறி என்ன பண்ணிக்கிறீங்க? இறங்க கீழே, இங்கிட்டு வா. எங்கே போய் எங்கே சுற்றி வர வச்சியா? நான் கொஞ்சம் கால் முளைச்சிச்சுன்னா நீங்கள் மேலே ஏறுங்க, இறங்கல. ரெண்டு பேர் எங்கே ஏறி இருக்கீங்களே, அது ஊட சுற்றி அழகாக கொடுக்குறது. நீ ரெண்டு பாரு, பையர் இருக்கு, இரு வர்றேன். வா பையாப்பில் இறங்கு. பாரு எப்படி இறங்கு, இறங்கு நீ இறங்கு நீ. அந்த அவங்க அம்மா அந்த இருக்கா அவரு. யாத்த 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 ஓர் எந்த அடங்க மாட்டேன். வா ஓடியா ஓடியா ஓடியா, இங்கிட்டு வா இங்கிட்டு வா வா. ரெட்டை முத்திரை நெத்து சீமனத்து சீமையில் வளைஞ்ச சீமனத்து தான் ஊமிச்சை நீ தின்னு. நீலாம் மாசமான பிள்ளை தின்னு. இந்த அவருக்கு அங்கே நிறையா கிடக்குற, அங்கே போய் தின்னு போ. மக்கடா பயவில் புகுந்து விளாடுதுங்க. வந்த அன்னைக்கு ஒரு ரெண்டு நாள் இந்த பக்கம் நல்லா குடி இது வரைக்கும் இருந்துச்சுங்க. திங்க மாட்டேன் நிறைய நின்றுக்கிட்டே இருந்துச்சு. என்னடா மேய மாட்டேன்டுது, குடியை பார்த்தா குடியாடு திங்கின்னு பார்த்தா ஒன்றும் திங்க மாட்டேன்டுது. நான் கூட நினச்சேன், ஆஹா இது பிடிக்கிற போல், நமக்கு இந்த ஏரியா மண் செட் ஆகலையோ என்னடா செய்ய போகிறேன்னு நினச்சேன். இப்போ பார்த்தா புகுந்து விளாண்டு இருக்கு. வந்துச்சு இப்போ சட்டு நேரிச்சு, அதில் ஏறி அங்கிட்டு போய் தின்னுச்சு, இப்போ இங்கிட்டே ஏறிச்சு. காரணம் மேட்சே இல்லை, பசி. பசியோட தாக்கம் புகுந்து விளாடுது. இன்னும் தான் அந்த கொடியில் இருக்குது. அது ஒரு வகையான டேஸ்ட் கொடி. அது என்ன கொடி இந்த வெறும் அவர் கண்ணுமே ஏறுறா, ஆனால் தண்ணி குடிக்க மாட்றா, வீட்டு தண்ணியை குடிக்க மாட்றா. கம்மா தண்ணியோட கிடக்கிற பால் அதான் கரெக்டாக ஒத்த குட்டிக்கு தான் கொடுப்பேன், ரெண்டு குட்டியில் வளர்க்க மாட்டேன்றா. என்ன செய்ய, ரெண்டு த்து மூணுத்துக்கு அப்புறம் தான் அவள் ரெண்டு குட்டி மூணு குட்டி போட்டு பால் வறுக்க வரும். கருவாச்சி அப்படி இல்லை, தலை இதுலேருந்தே பால் வறுக்கும். ரெண்டு குட்டி போட்டிருந்தா அடுத்து தேர்த்திடுவான். அடுத்த வட்டம்லாம் கொஞ்சம் சும்மா தேர்ந்துருவா நினைக்கிறேன். இன்னும் ரெண்டு பேர் தான் ஆட்டுக்கு கடைசி விழுவாளுக நினைக்கிறேன் இந்த மாதம் கடைசியில். இன்றைக்கி நாலு மணி வரைக்கும் நல்லா தூங்க போட்டாச்சு. இப்போ தான் மணி கரெக்டாக நாலு மணிக்கு தான் மேயவே திருப்பி கொண்டு வந்திருக்கேன். இன்னும் வெயில் குறையிற மாதிரி தெரிலங்க. இன்னும் எனக்கு அடி அடி அடிச்சுக்கிருக்கு. போய் மறுபடியும் ஒரு தடவை எப்பயும் போல் தண்ணிக்கு விட்டு அங்கே தூரத்தில் போய் விட்டுட்டு அப்படியே ஒரு ரவுண்டு போய் ரெண்டு கொடியை தின்ன விட்டோம்னா அதுக்கப்புறம் நேராக போயிடுவாங்க, மரத்தை கோடி போயிடுவாங்க. என்னமோ கடிக்கிறாளே கண்ணுமை மகளே, கண்ணுமை மகளே, கண்ணுமை மகள் சைலண்ட்டாக ஆகிட்டாங்க. என்னண்டே தெரில, எவ்வளோ சேர்க்கவே மாட்றா, தனியாக நின்று அவள் ஆடுக்கு மேயிறா. யாரும் சேர்க்க மாட்றாளுங்க. இங்கிட்டு போனால் அவன் முட்டுறாளுங்க, இங்கிட்டு வந்தால் தெனாவட்டு பிள்ளைய முட்டுறாளுங்க, ஸ்கைஃபால் பிள்ளையும் முட்டுறாளுங்க. தனியாகவே திரிவா அவாடுக்கு. ஆனால் பரவாயில்ல, கத்த மாட்டேன்றாங்க. அவாடு பழகிடுச்சு அவளுக்கு. நம்ம நண்டு பிள்ளை நண்டு அவ கருவாச்சி பிள்ளைய மூணு பேர் சேர்ந்துக்கிறாங்க ஜோடி. இவங்க எங்கிட்ட ரெண்டு பேர் இருக்கிறாங்க. எங்கே இருந்தா இந்த இந்த மேய்கிறாங்க இவங்க ரெண்டு பேர், இவங்க ரெண்டு பேர். நம்ம ஸ்கைஃபால் பிள்ளைங்க ஆள் ஆளுக்கு ஒரு டீம் பிடிச்சாங்கப்பா. நம்ம கண்ணுமை தான்ப்பா தனியாக விட்டாங்க. கண்ணுமைக்கு ஃப்ரெண்டு வீட்டில் பலூனு, அந்த பலூன் கூட இருக்கிறது வரி குதிரை, அதை ஃப்ரெண்டாக்கி விட்டுற வேண்டியதான். எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டாக இருந்தால் கத்தவே கத்தாது. கொஞ்சம் சைலண்ட்டாகவே ஆயிடுச்சு, மந்த நிலை ஆகிப்போச்சு. அது பாருங்க, இந்த தண்ணியில் என்னதான் ருசி இருக்குன்னு தெரில. இந்த தண்ணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் போலங்க. உசுரை கொடுத்து விட்றாங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாடி தான் அங்கே குடிச்சாங்க வயக்காட்டில். அங்கே நல்லா தண்ணி தான். ஆனால் அதை விட அது உப்பு தண்ணி போல கொஞ்சம். இதனால தண்ணி டேஸ்ட்டாக இருக்கும் போல, குளு குளுன்னு இருக்குங்க. உசுரை கொடுத்து ஓடிடுறாங்க. எங்கே குடித்தாலும் சரி இங்கே வந்து குடிக்காம போக மாட்றாங்க. அவரு கத்திக்கிட்டே வர்றாங்க. வா ஓடியா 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 வா. சின்ன வளர்ச்சி கடைசியா. போதும் போதும் போதும், விளாண்டது போதும், போ மேய்ங்க வாங்க. போதும் போதும். வந்தால் என்ன தெரில, வானத்து பூமி குதிக்கிறீங்க. பாரு அங்கிட்டு ரெண்டு இங்கிட்டு ரெண்டு விழுந்துறாங்க தண்ணிக்குள்ளே. யார் டைவியோ போட்டுறாங்க. அவன் நம்ம மைக்கில் ஒரு சோறு சொல்லுவாரியா என்னன்னு தெரில. வாடா ஏய் மேய்டா வாடா ஏய் போதும்டா போம்டா மேய்டா. ஆ சந்தோஷத்தை பாரு, தவுறாங்க, குதிக்கிறாங்க, ஆடுறாங்க, பாடுறாங்க, ஒன்றுக்கு ஒன்று சண்டை விட்றாங்க. வரு ஆண்டி வரி குதிரெல்லாம் பாரு. கோணேசே ரோலெக்ஸு கோணேசே அத்தே ஓமிச்சு மகன் தானே வெள்ள மண்டேன் வர்ற அத்தே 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 ஓடு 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 ஓடு. கண்ணுமை மகளே வாடி, உங்கள் அம்மா இருந்தா போகிறா. கண்ணுமை பாலை குடி. அவர் பாலுக்கு அலைஞ்சிக்கிட்டே இருக்கா. அவளும் காலையிலேருந்து பால் கொடுக்குற வளங்க. காலையில கொடுத்தது அதோட சரி போல. கண்ணுமை இந்த இங்கே பர்றி குர்ரி, இவளுக்கு பாலை காலையிலேருந்து தெரிஞ்சுக்கிருக்கா. போடி போடி குடிச்சிடுறி, விட்டுறாதி வாரு, குடிக்க மாட்டேன்றா. ஏன்டி இப்போ இருக்க வர வர இப்படி மோசமாயிட்ட. இன்னைக்கு ஒரு செம்பிளி ஆடு யாரும் தெரில விட்டுட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு விட்ட பக்கத்தூர்காரங்க அந்த இந்த தென்னை மரத்தோட தாண்டி அங்கிட்ட ஒரு ஊர் இருக்குது, அந்த தோட்டத்துக்காரங்க தான். இல்லை இது வந்து நம்ம ஏரியாக்காரங்களா தெரியல, நம்ம ஏரியா ஆடு மாதிரி தெரியல. ஆ ஆ சே ஓடியா ஓடியா வா சேப்பா ஓடியாப்பா. இன்றைக்கி இந்த ஒத்ததை மட்டும் தனியாக எங்கிட்டு போய் நீ மட்டும் தனியாக மாட்டிக்கிட்ட. மற்றதெல்லாம் ஓடி போச்சு. ஒரு சத்தம் கூட பக்கத்தில் செம்பிளி ஆடு சத்தம் கேட்கலங்க.
வேறு வழியில் வேறு செம்மறி ஆடுகள் அன்னைக்கு மாதிரி சேர்க்கணும். இல்லாட்டி நம்ம வீட்டுக்கு கொண்டு போயிட்டு நாளைக்கு ஃபோன் அடித்து சொல்லணும். வா வா ஓடியா ஆ ஆ ஆ ஓடியா. செம்மறி ஆடு சவுண்டு, இந்த சவுண்டை விட்டாலே கரெக்டாக வந்துடும். வாடியா வா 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 ஓடியா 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 வா. நீ தனியாக போயிடாத, சாயந்தரம் ஆயிடுச்சு. ஓடியா ஓடியா அங்கிட்டு ஓடியா வா. உன் பசங்களோட சேரு, உன்னை போய் சேர்ப்போம், கண்டிப்பாக போய் சேர்ப்பிடுவோம். இந்த ஏரியாலாம் மோசமான ஏரியா, சாயந்தரம் ஆக ஆக டேஞ்சரான பிளேஸ் இதில். ஓடியா வா. ஆ ஆ ஆ ஆ சரி சரி ஓடியா ஓடியா வா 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 ஓடியா. நம்ம டீம் கூட சரி. ஓடியா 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 ஆ ஆ ஓடியா ஓடியா. விட்டுட்டு போயிடுவாங்க, என்னையே விட்டு போயிடுவாங்க என் பசங்க. பார்த்துக்க அப்புறம் உடனே என்னைய விட்டுருவாங்க. வேறு ஓட்டாங்க ஒரு நேரம் ஒரு ஒரு புலி மாதிரி ஓடி. ஏய் நண்டு பிள்ளைகளா இந்த வேகத்தில் ஓடுறாங்க, மொசக்குட்டி கணக்கா வேகமாக ஓடுறாங்க. அவட்டு முட்டக்கூடாது, அது நம்ம பையன் கிட்ட வந்தாலே முட்டுது நம்ம பசங்க. முடியாவா. இது மயிலம்பாடி மாதிரி தாங்க தெரியுது, ஆனால் அடிக்கருப்பு மயிலம்பாடி மாதிரி தான் இல்லை வேறு தான் என்னன்னு தெரியல. யாராவது பார்த்தா சொல்லுங்க இது என்ன உறுதி மாடுன்னு. ஆனால் தாடி இருக்குப்பா, ஆட்டுக்கு எதுக்கு தாடி? நீ பழுந்து கணக்கா மொட்டை மண்டையாக இருக்க. ஓடியா வா ஓடியா வா. இதுக்கு அங்கே என்னட்டேன் வா ஓடியா. ஆ ஆ வாரத்தில் ஒரு தடவையாவது ஒரு செம்பிளியாடை பார்த்துடுறோம், அது மிஸ் ஆயிடுது. அப்படின்னா கூட்டத்தில் இருந்து முள்ளுக்குள்ளே இந்த பக்கம் ரொம்ப முள்ளுங்க, ஒன்று ஒன்று அவ்வளோதான். தண்ணியாக குடிச்சுன்னா தெரிச்சு ஓடும், அப்படி ஏதாவது மிஸ் ஆயிரும். அதே மாதிரி தாங்க வட்ட வட்டம் இப்போ ஒன்று நிற்கிது நம்ம பின்னாடி, வந்துக்கு தாங்க இருக்குது. எப்படியும் மிஸ் ஆயிடுச்சு, ஒன்று எப்படி மிஸ் ஆயிடுச்சு. ஓடியா அண்டா ஆ ஆ வா ஓடியா. நீ எங்கே கத்துனாலும் உங்கள் பசங்க காது கேட்காது. அவங்க எல்லாம் நேரம் எங்கே போயிருன்னு தெரில, பாடுற விட்டு வேறு பாடுறதுக்கு போயிடுச்சான்னு தெரில. அடுத்த தடவை நம்ம வெள்ளாட்டில் இப்போ ஒரு குட்டி வாங்கிட்டு வந்தோம்ல கெடா குட்டி சந்தையில், அதே மாதிரி வெள்ளாட்டில் பால் இருந்துச்சு குட்டி ஒத்த குட்டியாக பிரச்சனை, இந்த மாதிரி செம்பரி குட்டி ஒரு சின்ன பால் குடி குட்டி வாங்கி வெள்ளாட்டில் சேர்த்து விட்டா அது இன்னும் நல்லா மயிலம்பாடி குட்டி நல்லா வளருங்க விறுவிறுவிறுண்டு. அடுத்த தடவை நெக்ஸ்ட் தடவை இந்த தடவை பார்த்தேன் ஒன்றும் அமையலை. அடுத்த தடவைனா கண்டிப்பாக ஒரு நல்ல மயிலம்பாடி குட்டியை பால் குடிக்கிற குட்டியை தூக்கிட்டு வந்து வெள்ளாட்டில் சேர்த்து விட்டோம்னா அது கொஞ்சம் விறுவிறுவிறுன்னு மயிலம்பாடினா சருன்னு வளரும். நமக்கு கொஞ்சம் ஒரு கெடாவை கிடச்ச மாதிரி இருக்கும். ஏதாவது கெடவோ போட்டாவோ கெட்டச்சாலே தூக்கிட வேண்டிதான். ஓடு ஓடு ஓடுறாங்க தான் நெத்துக்கு, அவன் பின்னாடியே ஓடுரு, விட்டா போச்சு அவ்வளோதான். அந்த செம்பரி ஆடு இது வரைக்கும் வந்துச்சுங்க. அதுங்கிட்ட இது சத்தம் கடிச்சான்னு தெரில, அவங்க ஆடு ஈடு மேய்தான்னு தெரில. அந்த அங்கிட்டு தண்ணி பக்கத்தில் அங்கிட்டே ஓடி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன், அங்கிட்டு தான் போயிருக்கோம். இது வரைக்கும் வந்துட்டு நேராக வந்துச்சு ஓடி போச்சு. எனக்கு கரெக்டாக போய் சேர்ந்துச்சா என்னன்னு தெரில. அவங்கள பார்த்து விசாரிச்சான்னு தெரியும். இல்லாட்டிங்கன்னா நாய் கண்டிப்பாக கடிச்சிருங்க, ஒன்றுமே செய்ய முடியாது. சரி நண்பா, மணி இப்போ ஆறே முக்கால் ஆகுது, மணி ஏழு மணி ஆக போகுதுங்க. ஆனால் இன்னும் இருட்டாகாமல் இருக்குது ரொம்ப. எப்படியும் வீட்டுக்கு போகல, ஏழு மணி ஏழு பத்துக்கு ஆயிரும், சரியாயிரும். சரி நண்பா, இந்த வீடியோ இதோட ஒன்று படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்காக போட்டு சப்போர்ட் பண்ணிருங்க. இதே மாதிரி புது வீட்டில் பெரிய வீட்டில் உங்களை சந்திக்கிறேன். சரி பாப்போமா, பாய். வேறு இன்னாரும் போய் இன்னும் மறுபடியும் முழு வேறு எத்து பார்க்க போகிறாங்க ஒரு ரவுண்டு. இவங்க திருந்த மாட்டாங்க, பாதி ஆடெல்லாம் ஓடி போச்சுங்க. சரி பாப்போம், பாய் பாய் பாய்.